கர்நாடக மாநிலம் ராய்ச்சூர் மாவட்டம் மஸ்கி தாலுகா அங்குதொட்டி கிராமத்தை சேர்ந்தவர் தான் சோமநாத். இவருடைய மனைவிதான் விஜயலட்சுமி. இவர்களுக்கு கடந்த எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடந்தது. இந்த தம்பதிகளுக்கு ஒரு மகனும் உள்ளான். இந்நிலையில்தான் கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு சோமநாத் இறந்துவிட்டார். இதனால் விஜயலட்சுமி தனது மகனுடன் யாரோடோனா கிராமத்தில் குடியேறினார். அங்கு கூலி வேலை பார்த்து பிழைப்பு நடத்தி வந்தார். அதே கிராமத்தை சேர்ந்த உறவினரான தேவப்பா வயது இருபத்தி ரெண்டு என்பவருடன் விஜயலட்சுமிக்கு பழக்கம் ஏற்பட்டது. தேவப்பாவுக்கு விஜயலட்சுமி அத்தை முறையாகும். இருவரும் ஒன்றாக கட்டிட வேலைக்கு சென்று வந்துள்ளனர். இதனால் அவர்களுக்கிடையே கள்ளத்தொடர்பும் ஏற்பட்டது. இதன் காரணமாக தேவப்பாவும் விஜயலட்சுமியும் நெருங்கி பழகி வந்துள்ளனர். அத்துடன் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமும் அனுபவித்து வந்துள்ளனர். இவர்களின் இந்த கள்ளத்தொடர்பு விவகாரம் விஜயலட்சுமியின் அண்ணனான சவுட்டப்பாவுக்கு தெரியவந்தது. இதனால் அவர் விஜயலட்சுமியையும் தேவப்பாவையும் எச்சரித்துள்ளார். இதையடுத்து விஜயலட்சுமி தேவப்பாவுடன் பேசுவதையும் பழகுவதையும் நிறுத்தி கொண்டார். தேவப்பாவும் பலமுறை உல்லாசத்துக்கு அழைத்தும் விஜயலட்சுமி செல்லவும் மறுத்துவிட்டார். இது தேவப்பாவுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியது. இதனால் அவரை கொலை செய்ய தேவப்பா திட்டமும் தீட்டினார். இந்நிலையில்தான் கடந்த சில தினங்களுக்கு முன்பு விஜயலட்சுமி லிங்குசுகர் அருகே முதாகல் கிராமத்தில் உள்ள கோவிலுக்கு சென்றுள்ளார். அதனை அறிந்த தேவப்பா அங்கு சென்று விஜயலட்சுமியுடன் பேசவும் முயன்றுள்ளார். அப்போதும் தேவப்பாவுடன் பேசுவதை தவிர்த்த விஜயலட்சுமி அங்கிருந்து செல்லவும் முயன்றுள்ளார். இதையடுத்து தேவப்பா கடைசியாக ஒரு முறை உல்லாசமாக இருக்கலாம் எனவும் அதன் பிறகு பிரிந்து சென்று விடலாம் எனவும் தெரிவித்துள்ளார். இதற்கு விஜயலட்சுமியும் சம்மதம் தெரிவித்துள்ளார். இதையடுத்து அந்த பகுதியில் உள்ள மறைவான பகுதிக்கு சென்று இருவரும் உல்லாசமாக இருந்துள்ளனர். அதன் பிறகு தனது திட்டப்படி தேவப்பா விஜயலட்சுமியை கல்லால் தாக்கியும் உள்ளார். பின்னர் அவரது சேலையாலேயே விஜயலட்சுமியின் கழுத்தை இறுக்கியும் உள்ளார். இதில் அவர் மூச்சு திணறி சம்பவ இடத்திலேயே இறந்துவிட்டார். அதன் பிறகு தேவப்பா அங்கிருந்து தப்பிச் சென்றும் விட்டார். இதை பற்றி தகவல் அறிந்ததும் லிங்குசுகர் போலீசார் விரைந்து வந்து விஜயலட்சுமியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இது குறித்து போலீசார் நடத்திய விசாரணையில் கள்ளத்தொடர்பை கைவிட்டதால் விஜயலட்சுமியை தேவப்பா கழுத்தை இறுக்கி கொலை செய்ததும் தெரியவந்தது. இதையடுத்து தலைமறைவாக இருந்த தேவப்பாவை போலீசார் கைதும் செய்தனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.